பூவை கையில் பூவை அள்ளி கொடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனம் வீசுது இன்னும். தன நன தன நன தன நன தன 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 நன தன நன. இளம்பிறையே இளம்பிறையே வளர்ந்து விடாதே, இருளே இவளின் துணையே. இளம்பிறையே இளம்பிறையே வளர்ந்து விடாதே, இருளே இவளின் துணையே. தினம் தித்திக்கும் ராத்திரிகள் நிலவே சுடாதே, அட தூங்கிய சூரியனே இரவை தொடாதே தொடாதே தொடாதே. ரெண்டு கன்னம் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும். பூவை கையில் பூவை அள்ளி கொடுத்த பின்னும் தொட்டு தந்த கையில் மனம் வீசுது எண்ணம்.